குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது இந்த பொருட்களை மட்டும் எடுத்துட்டு போக மறந்துடாதீங்க. முற்காலத்தில் நம் முன்னோர்கள் பின்பற்றி வந்த பழக்க வழக்கங்கள் எவ்வளவோ மாறிவிட்டது. அந்த வகையில் நம் முன்னோர்கள் குலதெய்வத்தினை வழிபட செல்லும் போது சில பொருட்களை கட்டாயமாக எடுத்து சென்று வழிபடுவார்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் நம் குலதெய்வம் மனநிறைவோடும் மகிழ்ச்சியாக நம்மை வரவேற்று ஆசிர்வதிக்கும். அதுபோல தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் தன்னை காண வருகிறார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் என்று கூறப்படுகிறது. குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது வீட்டில் நம் கையால் சமைத்த கட்டு சோற்றினை எடுத்து செல்ல வேண்டும். இதனை நாம் உண்பதற்கு முன் கட்டு சோற்றிலிருந்து ஒரு கைப்பிடி அளவிற்கு சோற்றினை எடுத்து குலதெய்வத்திற்கு படைக்க வேண்டும். அப்படி செய்தால் நம் குலதெய்வம் பறவை வடிவிலோ அல்லது ஈ எறும்பு போன்ற வடிவிலோ சாப்பிட்டு மகிழ்ச்சி அடையும் என்ற நம்பிக்கை நம் முன்னோர்களிடம் இருந்தது. எனவே குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது நம் கையால் வீட்டில் சமைத்த உணவுகளை எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வீட்டிலே மாவிளக்கு மாவு செய்து குலதெய்வத்தை வழிபட செல்லும் போது எடுத்து செல்ல வேண்டும். நாம் செய்த இந்த மாவில் விளக்கேற்றி வழிபடும் போது நம் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நம்மை மகிழ்ச்சியாக வைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது குறைந்தபட்சம் ஒரு கிலோ வெல்லத்தினை வாங்கி வீட்டில் வைத்து பிறகு அதனை எடுத்து செல்ல வேண்டும். கட்டுசோறு, மாவிளக்கு மற்றும் வெல்லம் போன்றவற்றை தவறாமல் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது எடுத்து செல்ல வேண்டும். இந்த மூன்று பொருட்களை கொண்டு வழிபட்ட பிறகு நீங்கள் குலதெய்வத்திற்கு ஆடு வெட்டுதல், பொங்கல் வைத்தல், மொட்டையடித்தல் போன்ற சடங்குகளை செய்யலாம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம Pothunalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.